நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நாள் பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்காக வந்துட்டு டெல்லி பயணமா இருக்கிறாரு. டெல்லி போயிட்டு வந்துட்டாரு. ஆக்சுவலா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நெருக்கடிகள் வந்துட்டு அரசியல் ரீதியான அவருக்கான மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா சார்?
அவரே தேடி சென்று இந்த விசாரணை தான் வேண்டும் என்று ஆஜரானதற்கு பிறகு இது அரசியல் நெருக்கடி என்று சொல்வது எப்படி சரியானதாக இருக்கும்? இதுதான் நடக்கும் என்று ஏற்கனவே யூகித்ததுதானே. தமிழ்நாடு அரசு ஒரு முறையான விசாரணையை நடத்தி கொண்டிருந்தது.
ம்.
தனிநபர் ஆணையம் முன்னாள் நீதியரசர் மரியாதைக்குரிய அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைக்கப்பட்டது. இது தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கை. நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டாங்க. சிறப்பு புலனாய்வு படை ஒன்றை இதற்காகவே நீதிமன்றம் நியமித்தது.
ம்.
அது அஸ்ரா கர்க் தலைமையில் தன்னுடைய பணியை துவங்கியது. இது தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலோடு நடந்த நடவடிக்கை. இதுல எங்காவது ஒரு இடத்தில் விஜய் தனக்கு சாதகமான சூழல் இல்லை அல்லது இந்த விசாரணை நேர்மையாக நடைபெறவில்லை என்று கருதினால் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னா, ரொம்ப அவசர கதியில சிபிஐ விசாரணை தான் வேணும்னு தன்னை முன்னிறுத்தி கொண்டார் சிபிஐ விசாரணைக்காக.
ம்.
இது ஏற்கனவே பேசப்பட்ட செய்திதான். ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில், குறிப்பாக அமித்ஷாவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த சிபிஐ எப்படியெல்லாம் தங்களுடைய அரசியல் லாப நஷ்ட கணக்குகளுக்காக விஜயை பயன்படுத்தும் என்று ஏற்கனவே யூகித்ததுதான். இதை விஜயே வழியே சென்று தேடிக்கொண்டதற்கு பிறகு இப்போது நெருக்கடி தருகிறார்கள் என்று சொல்வது எந்த வகையில் நியாயமானதாக இருக்கும்? நெருக்கடியை தரத்தான் செய்வார்கள். விஜயை தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொண்டு அரசியல் லாப நஷ்ட கணக்குகளுக்கு அவரை இயக்க வைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டா.
ம்.
அதிமுகவை பலமிழக்க செய்து அந்த இடத்துக்கு விஜயை கொண்டு வருவதன் மூலமாக விஜயை வைத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் சவாரி செய்யலாம் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறது. காரணம், பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக இங்கே சவாரி செய்ய முடியாது, நேரடியாக இங்கே அரசியல் களத்தை வென்றெடுக்க முடியாது.
ம்.
அதனால்தான் ஆர் எஸ் எஸ் இங்கே நிலை பெற முடியாமல் இந்து முன்னணி வந்தது. தமிழ்நாட்டினுடைய தன்மை என்னவென்று சொன்னால், நீங்கள் வேறு வேறு வடிவத்தில் தான் இங்கே வர வேண்டுமே தவிர உங்களுடைய உண்மை முகத்தோடு இங்கே வர முடியாது. அதுவும் நீண்ட நாட்களுக்கு எடுபடாது.
ம்.
இந்து முன்னணி ஏதோ இந்துக்களுக்கு ஆதரவான அமைப்பு போல கொஞ்ச காலம் செயல்பட்டார்கள் ராமகோபாலன் தலைமையில். அதுவே இங்கே எடுபடாமல் தான் போனது.
ம்.
பின்னாளில் உண்மை உணர்ந்து கொண்ட பிறகு தமிழர்கள் கை கழுவி விட்டார்கள்.
இப்ப விஜயையும் அப்படித்தான் மசாலா தடவி இங்கே கொண்டு வந்து காட்டுவதற்கு முலாம் பூசுகிறார்கள்.
ம்.
அவர் மிக நீண்ட காலம் இந்த பயணத்தை தொடர முடியாது என்பது எல்லோருக்குமே நன்றாகவே தெரியும்.
ம்.
அதனால்தான் விஜயை ஒரு அரசியல் எதிரியாக யாரும் கருதுவதில்லை. ஆனால் விஜய் இப்போது இந்த நெருக்கடிக்கு ஆளானதற்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் தான்.
ம்.
இதை செய்தால் சரியாக இருக்கும் என்று அவருக்கு வழிகாட்டியவர் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் மூலமாக இப்போது சிபிஐ விசாரணைக்குள் சிக்கிக் கொண்டு விட்டார். நீங்கள் முறையாக விசாரணையை எதிர்கொள்வதில் என்ன தயக்கம் இருக்கிறது?
ம்.
விஜய் வந்து நெருக்கடிக்கு ஆளாகிறார்னா ஒரு பக்கம் இந்த நெருக்கடியை தேடிக்கொண்டது விஜய், இன்னொரு பக்கம் நெருக்கடிக்கு ஆளாகிறேன் என்பதை யார் சொல்ல வேண்டும்?
ம்.
விஜய் தானே சொல்ல வேண்டும்.
ம்.
இப்போது கூட சிபிஐ தன்னை எப்படி விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள், என்ன மாதிரியான விசாரணை நடக்கிறது என்பதை விஜய் தரப்பு வாய் திறக்கவே மறுக்கிறதே. அப்ப விசாரணை நேர்மையாக நடக்கிறது என்றுதானே பொருள் கொள்ள வேண்டும்.
ம்.
அல்லது விஜய் விசாரணையில் நூறு சதவீதம் உடன்பட்டிருக்கிறார் என்றுதானே பொருள் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
எனவே நெருக்கடி என்பதை விஜய் தான் பேச வேண்டும். நாம் வெளியிலிருந்து பார்க்கிற கேட்கிற செய்திகளை பேசலாம். என்ன நெருக்கடி அவருக்கு வந்திருக்கிறது, என்ன மாதிரியான சூழல்கள் உருவாகி இருக்கிறது என்று சொல்லி, அது உண்மையிலேயே விஜய்க்கு நெருக்கடியா அல்லது இன்பமான ஒரு விசாரணையா என்பதையெல்லாம் விஜய் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம். ம். ம்.
விஜய் முடிவு செய்து அவர் வாய் திறந்து பேசுகிற வரை இவற்றை நாம் கணக்கில் கொள்ள முடியாது என்றே நான் கருதுகிறேன்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி ராகுல் காந்தி வந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு, விஜய்க்கு ஆதரவா தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னும் போது, சோ பாஜக கிட்ட விஜய் சிக்காமல் இருப்பதற்காக காங்கிரஸ் அவரை காப்பாற்றுகிறது அப்படி எடுத்துக்க முடியுமா சார்?
இல்ல, காங்கிரஸில் ஒரு சாரார் விஜய் பக்கம் நிற்கணும்னு கருதுறாங்க. ஆனா ராகுல் காந்திக்கு அந்த கணக்கு இருப்பதாக நான் கருதவில்லை. நான் நேற்றைக்கே ராகுல் காந்தியினுடைய இந்த குரல் குறித்து வேறு சில ஊடகங்களில் பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னேன். ராகுல் காந்தியினுடைய குரல் ஜனநாயகனுக்கான குரல் அல்ல, ஜனநாயகத்துக்கான குரல் என்று சொன்னேன். ஒரு படம் வெளியாகிறது, அந்த படத்தில் சில திட்டமிட்ட காட்சிகள் ஒன்றிய அரசினுடைய முப்படைகளின் லட்சினை ஒன்று பயன்படுத்தப்பட்டதாக ஒன்றிய அரசு கருதுது.
ம். ம்.
அதை சென்சார் போர்டு உறுதி செய்யறாங்க.
ம்.
இப்ப அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த காட்சிகளை நீக்க முடியாது என்று ஜனநாயகன் தரப்பு சொல்கிறது. இப்ப இது வந்து ஒரு கமர்ஷியலான விவகாரம்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, திடீரென இப்படி ஒரு நெருக்கடியை சென்சார் போர்டு தருது அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன என்பதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயம் எழுந்திருக்கிறது என்பது உண்மைதான்.
ம்.
எனவே ஒரு குரல் வலை, ஒரு கலையினுடைய வடிவம் நசுக்கப்படுகிறது என்கிற நிலையிலிருந்து ராகுல் காந்தி அந்த எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். இதைத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் பதிவு செய்தார். அமலாக்கத்துறை போல, சிபிஐ போல இப்போது சென்சார் போர்டும் ஒன்றிய அரசினுடைய லாப நஷ்ட கணக்குகளுக்கு பயன்படுகிறதா என்கிற சந்தேகத்தை அவர் எழுப்பினார்.
ம். ம்.
முதலமைச்சர் அவர்கள் எழுப்பிய குரலினுடைய அதே துணிதான் ஒன்றியத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய குரலாக ராகுல் காந்தி எழுப்பி இருக்கிற குரல்.
ம்.
இது ஏதோ ஜனநாயகனுக்கு விஜய்க்கு ஆதரவான குரல், பாஜகவுக்கு விஜய் போய்விடக் கூடாது என்று தடுக்க வேண்டும் என்பதற்கான குரல் என்று அவருடைய குரலின் வலிமையை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை.
ம்.
ராகுல் காந்தியினுடைய எண்ணம் தூய்மையானது, அவருடைய நோக்கம் உன்னதமானது.
ம்.
காரணம் என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் அழுத்தத்தால் யாரெல்லாம் நெருக்கடிக்கு ஆளாகிறார்களோ அவர்களினுடைய பக்கம் நின்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கம்தான்.
ம்.
ஆனா விஜயை காப்பாற்ற முடியுமா? விஜய் வலிய சென்று இதை தேடிக்கொண்டவர் என்று நான் ஏற்கனவே சொன்னேன்.
ம்.
அப்போது விஜயை எப்படி நீங்கள் காப்பாற்றுவதற்கு முயற்சிக்க முடியும்? ஆனால் ஜனநாயகத்தில் பாதிக்கப்படுபவர்களுக்கு குரல் கொடுக்காமல் இருக்க முடியாது தானே. அந்த வகையில் தான் அந்த குரலை நான் பார்க்கிறேன்.
ம்.
அது பாஜகவிடமிருந்து விஜயை சிக்க வைக்காமல் தப்பிக்க வைப்பதற்கான குரல் என்று நான் கொச்சைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா விஜய் வந்து இந்த விவகாரம் இல்ல, வேற ஏதாவது ஒரு விவகாரத்தில் பாஜக அழுத்தம் கொடுத்தால் உடனடியாக பாஜகவிடம் மண்டியிடுவார்.
ம், ம். ம்.
தலைவா படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாரானப்ப ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடையை போட்டாங்க.
ம்.
அதுக்கு the time to lead என்று ஒரே ஒரு சொற்றொடர் தான்.
ஆமா.
அந்த சொற்றொடர் ஜெயலலிதா அம்மையாரை உறுத்தியதாக அவர் நினைத்தார்.
ம்.
அதனால் படத்துக்கு தடை விதித்தார். உடனே என்ன செய்தார் விஜய்? மண்டியிட்டார். மண்டியிட்டு அந்த படம் வெளியாவதற்கான எல்லா சூழல்களையும் உருவாக்கி அந்த அம்மையாரிடத்திலே சரணடைந்து வந்தார். இப்ப இதே நிலைமை ஜனநாயகனுக்கு நீடிக்குமே ஆனால் சரணடைந்து இதே போன்றதொரு நிலையில் அந்த படத்தை வெளியிடுவதற்கு எல்லா வேலைகளையும் விஜய் செய்வார். அவ்வளவுதான். நாளைக்கே சிபிஐ நெருக்கடி வந்தா என்ன செய்வாரு?
ம், ம்.
பாஜக என்ன சொல்லுதோ அதை செய்வாரு. பாஜக என்ன கட்டளை பிறப்பிக்குதோ அதை செயல்படுத்துகிற இடத்துக்கு வருவார்.
ம்.
எனவே அவரை பாஜக கிட்ட இருந்து காப்பாற்றணும்ன்றது இல்லை. ஆனால் பாஜகவால் யாரெல்லாம் நெருக்கடிக்கு ஆளாகிறார்களோ அவர்களினுடைய நியாயத்தை பேச வேண்டும் என்கிற நிலையிலிருந்து ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா. அ பாத்தீங்கன்னா அப்படின்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த படம் இந்த ஜனநாயகன் படத்துக்காகவே வந்துட்டு விஜய் வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இவர் எப்படி மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுப்பார்? இப்படி இப்படியான ஒரு கேள்விகள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. இதற்கு உங்க பதில் என்னவாக இருக்கும் சார்?
இல்ல, விஜய் ஒரு கோழைதான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு தொடை நடுங்கி.
ம்.
அவருக்கு ஆக்டோபஸ் கரங்களை எதிர்க்கிற வல்லமையோ துணிச்சலோ திராணியோ எப்போதும் இருந்ததே கிடையாது. நீங்க ஜெயலலிதா அம்மையார் குறித்து நான் ஏற்கனவே
சார், மேடையில தீய சக்தி திமுகன்னு சொல்லிட்டாரு.
இல்ல, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜனநாயக இயக்கத்தை பார்த்து நீங்கள் கல்லெறிகிற வேலை இருக்குல்ல, அது யாரு வேணுமோ செய்யலாம். இதை விஜய் சொல்லணும்னு இல்ல.
ம்.
எந்த அதிகார பலமும் இல்லாத ஒரு சாமானியன் இந்த குரலை உயர்த்தினா கூட திமுக அவர்களுடைய குரலை நசுக்காது. ஏன்னா அது ஒரு ஜனநாயக பேரியக்கம். இதே நீங்க பாஜகவை பார்த்து திராணி இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு தெம்பு இருந்தா சொல்லுங்க, உண்மையிலேயே உங்களுக்கு முதுகெலும்பு இருக்குமே ஆனால் நீங்க அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பாஜக குரல் வலையை நசுக்கும், உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் தடுத்து நிறுத்தும். அது ஒரு பேராபத்தை உருவாக்குகிற இயக்கம். அதனால நீங்க பாஜகவை பார்த்து பேசுவதற்கு பயப்படுறீங்க.
ம்.
நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க jana nayagan படத்துல நடிச்சீங்க, உங்களுடைய கடைசி படம், உங்களை நம்பி முதலீடு செய்த ப்ரொடியூசர், இந்த படத்தை வாங்கி வெளியிடுகிற விநியோகஸ்தர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள், உங்களுடைய ரசிகர்கள் இந்த படம் கடைசி படம்னு டிக்கெட் வாங்கியிருக்கான், உலகம் முழுமைக்கும் டிக்கெட் வித்து தீர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. அப்ப இவ்வளவு பேரினுடைய அந்த எதிர்பார்ப்பு, முதலீடு, நேரம் இவையெல்லாம் அதுல ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரம் அதுல இருக்கு.
ம்.
இப்ப நீங்க எவ்வளவு கன்சர்னா இருக்கணும். இந்த நேரத்துல நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நினைச்சு பாக்குறேன். படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே கூப்பிட்டு விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டத்தினுடைய பங்கை ஈடாக கொடுத்தார். படம் லாபம் அடைஞ்சிருச்சுன்னு அந்த படத்துல நடித்தவர்களுக்கு அன்று இரவே கூடுதலான சம்பளங்களை கொடுத்து அனுப்ப சொல்லி கொடுத்தாரு. இப்படியெல்லாம் நடிகர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் என்னவாக இருந்திருக்க வேண்டும்? இந்த படத்துல என்னால ஒரு சிக்கல் வருது, இல்ல என் பொருட்டு ஒரு சிக்கலை உருவாக்குகிறார்கள், அதை நான் குறைஞ்சபட்சம் எக்ஸ்போஸ் பண்ணணும்ல.
ம்.
இவ்வளவு பேருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு?
கண்டிப்பா.
இந்த நேரத்துல கூட நீங்க ஒன்றிய அரசு எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன நியாயம் இது?
ம்.
சென்சார் போர்டு யாரு கையில இருக்கு? ஏன் இந்த நெருக்கடியை உங்களுக்கு கொடுத்தாங்க? அந்த நெருக்கடிக்கு காரணம் என்ன?
ம்.
இதை நீங்க சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? நியாயமாக சொல்லியிருக்க வேண்டும் தானே.
கண்டிப்பாக சார். ம்.
அப்ப சொல்லாமல் போனது யாருடைய தவறு?
கண்டிப்பா.
விஜயினுடைய தவறு.
ம்.
எனவே விஜய் ஒரு முதுகெலும்பு இல்லாதவர், அரசியலில் எந்த துணிச்சலும் இல்லாமல் களத்திலே நிற்பவர். அதனாலதான் சொல்றோம் அவர் ஒரு பொம்மை. பொம்மலாட்டத்தில் பொம்மைக்கு என்ன பங்கோ அந்த பங்குதான் விஜய்க்கும்.
ம்.
எனவே விஜயால் பாஜகவினுடைய ஒன்றிய அரசை ஒருபோதும் எதிர்க்க முடியாது. இப்போதல்ல, எப்போதும் அவர் பாஜகவை எதிர்க்க மாட்டார்.
கண்டிப்பா. இப்படி இவ்வளவு தூரம் வந்து சொல்லிட்டீங்க சார், அவரை வந்து கோழைன்னு வெளிப்படையாவே சொல்லிட்டீங்க அப்படின்னும் போது ஆஹ் கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக அவரை வந்து உருட்டி மிரட்டி ஏதோ ஒண்ணு பண்ணி ஆஹ் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும் யூகிக்க முடியுமா உங்களால?
இல்ல, அதாவது என்டிஏ கூட்டணிக்குள் போனால் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் இந்த தேர்தலுக்குள் முடிவுக்கு வரும். அதை பாஜக விரும்பாது. பாஜகவினுடைய கணக்கு என்பது வேறு. என்டிஏ கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர வேண்டும் என்பது அல்ல பாஜகவினுடைய கணக்கு. என்டிஏ கூட்டணியில் இருக்கிற அதிமுகவை நீர்த்து போக செய்யணும். தோளில் கை போட்டு முதுகில் குத்துகிற வேலையை பாஜக செவ்வனே செய்யும். நிதிஷ்குமாருக்கு பீகாரில் அப்படிப்பட்ட வேலையைத்தான் செய்தார்கள். மெஹபூபா முக்திக்கு காஷ்மீரில் அப்படித்தான் செய்தார்கள். சந்திரபாபு நாயுடுவுக்கு இப்போது மெல்ல மெல்ல அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மராட்டிய மாநிலத்திலே ஒரு பிரிவாக இருந்த சிவசேனாவை அப்படித்தான் செய்தார்கள். ஒரு பிரிவாக இருந்த தே தேசியவாத காங்கிரஸை அப்படித்தான் செய்தார்கள். இப்படி ஒரு பெரிய பட்டியல் பாஜக தோழமை வைத்து அளித்த கட்சிகள்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலில் அதிமுகவும் இடம்பெறுவதற்கான சூழல்களை அதிமுகவுக்கு பாஜக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அப்ப இந்த பாஜகவால் அதிமுகவினுடைய வெற்றிடத்தை இட்டு நிரப்ப முடியுமா? நிச்சயமாக இட்டு நிரப்ப முடியாது. ஏன்? பாஜகவினுடைய தன்மை வேறு, அதிமுகவினுடைய தன்மை வேறு. தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு உகந்த, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கு உகந்த ஒரு அரசியலை பேசணும். இங்க பெரியாரை பேசியாக வேண்டும், அண்ணாவை பேசியாக வேண்டும், திராவிட இயக்க கொள்கையை பேசியாக வேண்டும், சமூக நீதியை பேசியாக வேண்டும், மதச்சார்பின்மையை பேசியாக வேண்டும், நல்லிணக்கத்தை பேசியாக வேண்டும்.
ம்.
இவையெல்லாம் பேசுகிற அரசியல் கட்சி தான் இங்கே குறைந்தபட்சம் கால் ஊன்றுவதற்கான தகுதியை பெறும். இப்ப அதிமுக ஏற்கனவே அப்படி ஒரு கட்சி போன்ற தோற்றத்தில் தான் இருந்தது.
ம்.
இப்போது மெல்ல மெல்ல அது சங்கிகளின் கூடாரமாக மாறி இருக்கிறது. இப்ப அந்த இடத்துக்கு அதே திமுக எதிர்ப்பை பேசுகிற, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்கிற, ஆனால் தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு மாறாக செயல்படாத ஒரு அரசியல் கட்சியை கொண்டு வந்தால் மட்டும்தான் அதிமுகவினுடைய வெற்றிடம் இன்னும் கூடுதலாக உருவாகும் என்கிற அரசியல் கணக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு விஜய் ஆப்டா செட் ஆவாருன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவரும் எம்ஜிஆர் புகழ் பாடுகிறார். இப்போது திடீரென மேடம் ஜெயலலிதாங்கிறாரு, திமுகவை தீய சக்திங்கிறார்.
ம். ஆமா.
இந்த திமுக தீய சக்தி என்று சொல்கிற குரல் எம்ஜிஆரினுடைய குரல். எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா பயன்படுத்திய குரல், அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துகிற குரல்.
ம்.
இப்போது அதே குரலிலேயே இவரும் பேசுகிறாரு. பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லையே. அப்போ அதிமுகவை முடித்து கட்டிவிட்டு அந்த இடத்துக்கு விஜயை கொண்டு வந்தால் இன்னும் லாவகமாக பாஜக சவாரி செய்ய முடியும். இப்ப எப்படி அதிமுகவை மண்டியிடச் செய்து தங்களுடைய சுய லாபத்துக்காக அதிமுகவை பயன்படுத்துகிறார்களோ, இதை விட கூடுதலாக விஜயை பயன்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
எனவே என்டிஏ கூட்டணிக்குள் அவர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எந்த திசை வழியை காட்டுகிறதோ அந்த திசையில் பயணிப்பதற்கு விஜயை தயார்படுத்துவார்கள். இந்த தேர்தலில் விஜய் எப்படிப்பட்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற வியூகத்தை பாஜக வகுத்து கொடுக்கும். அதனால்தான் இப்ப இந்த சிபிஐயின் மூலமாக ஒரு கடிவாளத்தை விஜய்க்கு போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த கடிவாளம் ஏற்கனவே போடப்பட்டு விட்டது. எழுபது சதவீதம் பாஜகவினுடைய கணக்குக்குள் விஜய் வந்து விட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா விஜய் வந்து ஒரு பிரச்சனைக்காக வந்து குரல் கொடுக்கல, வாய்ஸ் ரைஸ் பண்ணல, அவருக்கான நெருக்கடிகள் வந்துட்டு ரொம்பவுமே அதிகமா இருந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா அவரு கூட வந்து கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவரு டிடிவி தினகரன் இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸும் போய் அங்க போய் தாவேக்கால இணைவதற்கு ரெடியா இருக்காருன்னு வாய்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்குது. சோ அப்படி ஒரு பக்கம் தனியாக ஒரு மூன்றாவது அணி மாதிரி ஒண்ணு உருவாகிக்கிட்டே இருக்குல்ல சார், அதை நம்ம கணக்குல எடுக்க முடியாம இருக்காது இல்ல?
இல்ல, இவர்கள் எல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்திட முடியும்னு நினைக்கிறீங்க? இவர்கள் எல்லோரும் அரசியல் அனாதைகள். இவர்களுக்கு அரசியலில் வாழ்விழந்து போனதற்கு பிறகு வேறு வழி இல்லை. அதிமுகவுக்குள் சேர முடியாது என்கிற சூழல் உருவாயிடுச்சு. தனித்து நின்றால் ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க முடியாதுன்ற சூழல் உருவாயிடுச்சு. நீங்க பாஜக கூட்டணியில் வலிமையாக ஒன்றிய அரசினுடைய துணை கொண்டு நின்ற போதே அவர்களுடைய சொந்த சமூக வாக்குகள் நிரம்ப இருக்கிற ராமநாதபுரத்தில் அவரும் தேனியில இவரும் வெற்றி பெற முடியாம போனாங்க.
ம்.
அதை நம்ம கண்கூடாக கடந்த தேர்தல்ல பார்த்தோம். இப்ப இவர்கள் வேற என்ன செய்ய முடியும்? அதிமுகவினுடைய ஒரு பிரிவாக இருந்து மெல்ல மெல்ல கரைந்து கொண்டே வருகிறார். அங்கிருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவுல சேர்ந்துட்டாரு. அங்கிருந்து நீண்ட நாட்களுக்கு முன்பு வந்த ஜேசிடி பிரபாகரன் போய் விஜய் கிட்ட சேர்ந்துட்டாரு.
ம்.
இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தத்தளிப்பான சூழல் அதிமுகவினுடைய ஒரு பிரிவாக இருக்கிற பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கு. அதை உரிமை மீட்பு கழகமாக மாத்துவோங்கிறாரு, மாத்தலைன்றாரு.
ம்.
என்ன நிலைப்பாடுன்னு எடுக்க முடியல. இங்க டிடிவி தினகரன் நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே போகிறார். ஒரு அடி கூட அரசியலில் முன்னோக்கி எடுத்து வைக்க முடியல. அவருக்கு ஒரு பலமான கூட்டணி அமையல. அந்த கூட்டணியில போய் இடம்பெற முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாரு. பாஜக தன்னை காப்பாற்றும் என்று நினைத்து பாஜகவிடம் தன்னையே பறி கொடுத்து போய் இப்ப அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்று தெரியாமல் இருண்ட காலத்திலே அந்த கட்சி சூழ்ந்திருக்கிறது.
ம்.
இப்ப இந்த மாதிரி நேரத்துல அவங்க என்ன பண்ண முடியும்? வேற வழி கிடையாது. இருப்பது விஜய் ஒன்றுதான். விஜயோடு போய் தான் கூட்டணி வைத்தால் குறைந்தபட்சம் தேர்தலை சந்திக்க முடியும்.
ம்.
இப்ப தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தினகரனோட கூட்டணி வச்சாங்க.
ம்.
என்ன நிலைமை, என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல நாம பார்த்தோமா இல்லையா?
ஆமா.
அதே நிலைமைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் எல்லோரும் சேர்ந்து வைக்க போகிற கூட்டணிக்கு உருவாகும்.
ம். ம்.
தேமுதிக கொஞ்சம் பழைய கட்சியா இருந்ததுனால கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டாங்க.
ம்.
இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயினுடைய கட்சி புதிய கட்சிங்கிறதுனால அதை தாக்கு பிடிக்கிறது சிரமமான சூழல் உண்டாகி போகும். எனவே இந்த கூட்டணி நிச்சயமாக அமையுமா என்று கேட்டால் அது பாஜகவினுடைய கணக்கு தான். அமையுமா அமையாதா என்பதை பாஜக முடிவு செய்யணும்.
ம்.
ஒருவேளை அமைந்தாலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன சார்? உங்க கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, கட்சியினுடைய பெயர் அறிவிக்கிற அந்த நாளிலேயே நாங்கள் அறிவித்திருக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி தொடருவதற்கு நாங்கள் எல்லா வகையிலும் துணை நிற்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்காக தீர்மானத்தையும் போட்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய நிலைப்பாடு திராவிட மாடல் ஆட்சி கடந்த நான்கே முக்கால் ஆண்டு காலம், ஏறக்குறைய ஐந்தாண்டுகளை நெருங்க போகிற இந்த ஆட்சி ஐம்பது ஆண்டு கால சாதனையை ஐந்து ஆண்டுகளில் செய்து முடித்திருக்கிறது.
ம்.
சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாக இருக்கிற தமிழ்நாட்டை அதனுடைய தன்மை கெட்டு போகாமல் பாதுகாக்கிற பெரும் பொறுப்பை கையில் ஏந்திருக்கிற திராவிட மாடல் நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் அதை சிறப்பாக செய்திருக்கிறார் என்பதற்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் சாட்சி பகிர்கிறது. இப்போது இந்த தமிழர் திருநாளுக்கு மூவாயிரம் ரூபாய் எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுத்ததன் மூலமாக ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொன்ன பேரறிஞரினுடைய அந்த வார்த்தைக்கு வடிவம் கொடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
ம்.
நீண்ட காலமாக செயல்பாட்டுக்கு வராத அரசு ஊழியர்களினுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை இப்போது செயல்பாட்டுக்கு வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து எந்த திட்டம் அமலுக்கு வந்து புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதியத்தை பெறுகிற அந்த அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற, முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி, இவையெல்லாம் சேர்ந்து எல்லா தரப்பு மக்களையும் ஒரு சேர திருப்திப்படுத்திய, ஆசுவாசப்படுத்திய இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
அதற்காக எல்லா வகையிலும் எங்களுடைய திராவிட வெற்றி கழகம் பணியாற்றும் என்று எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். விரைவில் எங்களுடைய பொதுக்குழுவை தலைநகர் சென்னையில் கூட்டுவதற்கான பணிகளில் நாங்கள் தலைமை கழக நிர்வாகிகள் ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கான தேதி அறிவிக்கப்படும். பொதுக்குழுவிலும் இதே நிலைப்பாட்டை நாங்கள் உறுதியோடு எடுத்து வைப்போம்.
கண்டிப்பா. ஒருவேளை இந்த தேர்தல்ல வந்துட்டு விஜயால ஒரு எம்எல்ஏவா கூட ஆக முடியல அப்படின்ற பட்சத்துல அவர் மேற்கொண்டு என்ன செய்வாரு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, jana nayagan கடைசி படமாக இருக்காது. அடுத்து இன்னொரு படப்பிடிப்புக்கு தயாராகி போவார்.
ம்.
ஏனென்று சொன்னால், நீங்க வந்து அரசியலுக்கு முழு நேரமாக வந்ததற்கு பிறகே பார்ட் டைமா இருக்கிறப்ப நீங்க அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டா என்ன செய்வீங்க?
ம். ம்.
இப்ப முழு நேரம் தேர்தல் காலம், இது ஒரு யுத்த காலம். இப்ப நூறு விழுக்காடு களத்துல நிற்க வேண்டிய கட்டாயம் எல்லா கட்சிகளுக்கும் இருந்துருச்சு. தினந்தோறும் தலைவர்கள் ஒரு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். ஆனால் விஜய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? எங்காவது ஒரு நடவடிக்கை உண்டா? எங்காவது அரசியல் ரீதியான காய் நகர்த்தல்கள் இருக்கிறதா?
ம்.
ஒன்றுமே இல்லையே. சிபிஐ விசாரணைக்கு போய் வந்ததை தவிர வேற என்ன பெரிய அரசியல் காட்சிகள் அந்த கட்சிக்குள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன? எனவே தேர்தலில் விஜய்க்கு முடிவுரை எழுதப்பட்டதற்கு பிறகு விஜய் மீண்டும் தன்னை திரைத்துறையினுடைய உச்ச நட்சத்திரமாக தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில ஈடுபடுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.